எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் 2. இந்த செயல்பாட்டில் 3 நிலை மாணவர்களுமே ஈடுபடுவாங்க. நுழையும் முன் ஒரு பூங்காவில் நுழைவு கட்டணம் ரூபாய் 10. முதலில் சென்ற ஒருவர் ஒரு பணத்தாள் மட்டும் கொடுத்து உள்ளே சென்றார். இரண்டாவதாக சென்றவர் 2 நாணயங்களை கொடுத்துவிட்டு உள்ளே சென்றார். மூன்றாவது வந்த நபர் ஒரே ஒரு நாணயத்தை மட்டும் கொடுத்துவிட்டு உள்ளே சென்றார். 3 பேரும் வெவ்வேறு பணங்களை கொடுத்தாலும் எப்படி உள்ளே அனுமதிக்கப்பட்டார் என்ற வினாவை எழுப்பி மாணவர்களின் சிந்தனையை தூண்டும் விதமா நுழையும் முன் பகுதியானது கொடுக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம். மாதிரி நாணயங்கள் அல்லது பணத்தாள்களை மேசையின் மீது வைத்து அருகில் 10 மாணவர்களை வரிசையாக நிற்கச் செய்யணும். ஒவ்வொரு மாணவரிடமும் ஓர் 1 ரூபாய் மாதிரி நாணயத்தை கொடுக்கணும். முதலில் ஒரு மாணவரை மட்டும் அழைத்து அவரிடம் உள்ள நாணயத்தின் மதிப்பை கேட்கணும். பிறகு அடுத்த மாணவரை அவருடன் இணைந்து நிற்க செய்து இருவரிடமும் உள்ள நாணயங்களின் மொத்த மதிப்பு எவ்வளவு என கேட்டு, இந்த மதிப்பில் ஒரே நாணயம் உள்ளதா என கேட்டு 2 1 ரூபாய் நாணயங்களுக்கு பதில் ஓர் 2 ரூபாய் நாணயத்தை கொடுக்கணும். அடுத்து மூன்றாவது மாணவரை இவர்களுடன் இணைந்து இருக்க செய்து மொத்த நாணயங்களின் மதிப்பு எவ்வளவு என கேட்கணும். இந்த மதிப்பில் ஒரே நாணயம் உள்ளதா என்று கேட்டு 3 ரூபாய்க்கு ஒரே நாணயம் இல்லை என்பதை அறிய செய்யணும். இதேபோல அடுத்தடுத்த மாணவர்கள் இணையும் பொழுது உருவாகும் மதிப்புகளுக்குரிய நாணயங்களை கொடுத்து 10 ரூபாய் வரையிலான சில்லறைகளை அறிமுகம் செய்யணும். தொடர்ந்து மாணவர்களை 2 குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவினருக்கும் மாதிரி நாணயங்கள் மற்றும் பணத்தாள்களை கொடுக்கணும். ஆசிரியர் கூறும் மதிப்பிற்கேற்ப குழுவினர் தங்களிடமுள்ள நாணயங்கள் அல்லது பணத்தாள்களை பயன்படுத்தி பல்வேறு வழிமுறைகளில் எடுக்க செய்யணும். மாணவர்களின் நிலைக்கேற்ற பணத்தாள்களை சில்லறைகளாக மாற்ற செய்யணும் என்பது குறிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு.